ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி காலையிலேயே பேங்குக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமா போகிறதுக்கு முன்னாடி பாத்திரங்கள்லாம் கழுகி கமத்தி வச்சுட்டு போனேன். அந்த பாத்திரங்கள்லாம் லைட்டாக ட்ரை ஆகி இருக்குது. அந்தந்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய வேலை முடிஞ்சது போல் இருக்கும். அதுக்கப்புறமா திடீர்னு என்னதான் நம்ம ஸ்டாக் பொருட்கள் வாங்கி வச்சாலும் ஒரு சில பொருட்கள் தப்பி நமக்கு வந்து விடுபட்டுரும், வாங்காமல் விடுபட்டுரும். சில பொருள் வாங்கினாலும் அது தீந்துரும். அந்த மாதிரி இது வந்து விடுபட்ட பொருள் ஆகிப்போச்சு. நம்மள்ட்ட வந்து பரலுப்பு இருந்தது, பொடி உப்புக்கு ஓர்மை இல்லைன்ட்டா. அதனால இன்னைக்கு வந்து பொடி உப்பு நமக்கு வந்து ஷார்ட்டேஜ் ஆயிட்டு. காலையில் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வேண்டி சமையல் செய்யப்போ பொடி உப்பு கொஞ்சமாக இருந்தது. சரி பேங்கு போயிட்டு வரச்சில வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக இதான் அந்த பரலுப்பு. நமக்கு ஃபெமிக்கு ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஒரு 3 பாக்கெட்டு பரலுப்பு வந்து நான் அந்த நம்ம கிரேவி ஐட்டங்களுக்கு ஓகே, தோரனுக்கெல்லாம் போடப்ப இதாயிரும். அப்போ கண்டிப்பாக ஓர்மையாக வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக பொடி உப்பும் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா கடுகு தீந்து போச்சு. கடுகு ஒரு 100 கிராம் வாங்கிட்டு வந்தேன். அது ஒரு பாக்கெட்டாட்டே இருந்தது. இல்லை அப்படின்னா ரிலையன்ஸ்லலாம் போனோம் அப்படின்னா 1 கிலோ இல்லைன்னா அரை கிலோ முக்கால் கிலோ இந்த மாதிரி அங்கெல்லாம் 100 கிராம் 9 ரூபாய் அந்த மாதிரி தான் இருந்தது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 14 ரூபாயில இருந்தது. என்ன ஆனாலும் சின்ன கடைகளில் அது ஒரு ரேட்டாக தான் இருக்கும். நம்ம அர்ஜென்ட்டுக்கு அதை போய் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி தான். சரி அதை அந்தந்த கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா பெரிய வேலை முடிஞ்சிடும். அந்த வேலை தான் இப்போ நடந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து வீடியோ போடணுமா போடண்டாமா அந்த மாதிரி நினச்சேன். ஏன்னா 2-3 நாளாக வீடியோவே எடுக்கலை. இன்னைக்கு வந்து எப்படியாவது ஒன்று அப்லோட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ வேலைகளும் நடந்துட்டு இருக்குது. அப்புறமா இன்னைக்கு பெரிய அளவாக இன்னைக்கு வேலை, அந்த துடைக்க வேலை அந்த மாதிரிலாம் இல்லை. வீடை வந்து தூத்து பெருக்கி வாரிக்கிட்டு அதில் டகானி போயிட்டேன். 10 மணிக்கு போனால் தான் கொஞ்சம் சீக்கிரமாக வர முடியும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு அப்புறமா கம்ப்யூட்டரில் கொஞ்சம் வேலை இருந்தது, எடிட்டிங் வேலை அந்த மாதிரிலாம், அதெல்லாம் ஒன்று செய்துக்கிட்டேன்.
ஹாய், எங்கேயாவது போயிட்டு வந்தோம் அப்படின்னா எப்படா கொஞ்சம் படுக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஆக்கி பறக்கி வச்சிருந்தா கூட நம்ம வந்து எடுத்து சாப்பிடலாமே அப்படின்னு தோணும். நம்ம ஆக்கி பறக்கி வைக்கலைன்னா டென்ஷன் ஓவர் ஆயிடும். எதுவுமே இல்லை இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு. இன்னைக்கு வந்து சிக்கன் வந்து எடுத்து வச்சுட்டு போனேன். அதில் ஒரு பிரியாணி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. இன்னைக்கு சாதம் தான். இன்னைக்கு வந்து சாதம் தான் பண்ணணும்னு ஒரு எய்மில் இருந்தேன். சிக்கன் இருக்கே, என்னால் நிறைய நாள் ஆச்சு சிக்கன் பிரியாணி செய்து. சரி இன்னைக்கு செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு எந்த பாத்திரத்தில் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா கிரேவி வந்து இந்த கடாயில தான் நம்ம செய்ய போகிறோம். எனக்கு ரொம்ப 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 ஆசையாக இருந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வாங்கிடணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் வந்து ரேட்டு ஜாஸ்தி ஆனதுனால கொஞ்சம் ஹஸ்பண்ட் ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தில் இருந்தேன்னா, அதுக்கப்புறமா இருந்த ரேட்டும் ஜாஸ்தி. ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டால் ஹஸ்பண்ட் ஏதாவது சொல்லுவாங்க. அதுவும் வந்து ஆன்லைனில் வந்து ஒவ்வொரு ஆப்லேயும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. நான் இது வந்து ஒரு ரிலையன்ஸுக்கு போகப்ப நான் பார்த்தேன். நான் தனியாக போகப்ப ஒன்று பார்த்தேன். இப்போ ரேட்டு வந்து 2.75 லிட்டர், அதாவது 2.75 லிட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1850 ரூபாய் அந்த மாதிரி ரேட்டில் இருந்தது. 1850னா அது எப்படி நமக்கு திட்டு விழா, அதனால வாங்கண்டா அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ என்ன ஒரு 9 மாசத்துக்கு முன்னாடியே நான் அதை பார்த்தேன். ஆனால் வந்து ஹஸ்பண்ட் அடுத்த தடவை கூட்டிட்டு போச்சுல நான் இதை காணிச்சு கொடுத்தேன். அப்புறம் இது பார்க்கறதுக்கு அழகா இருக்கலாம் அப்படின்னு கேட்டு நான் நிறைய வீடியோஸ்ல எல்லாம் பார்த்துருக்கேன். நிறைய லேடிஸ் வந்து இதுல வந்து குக் பண்றதெல்லாம் பார்க்க அழகா இருக்கும் பார்த்தேன். அப்பா ஹஸ்பண்ட் சொன்னாங்க, உனக்கு வேற வேலை இல்லையா? அதுக்கு முன்னதான் ஒன்று நான் வாங்கினேன், அது நீங்க பார்த்துருப்பீங்க, வாங்கினேன். வேலை இல்லைன்னு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த அப்பா ஆனால் அவங்க மனசுல இருந்திருக்குது, மற்றவா இதை கேட்டா ஒரு நாள் வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறமா இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் போகப்ப நம்ம வந்து மற்ற ட்ரோலியில எல்லா சாதனமும் எடுத்து வைப்போம்னா அப்படி வைக்கப்ப நான் வந்து அரிசி இருந்தோ வாங்குறதுக்கு எடுக்கிறதுக்குன்னுக்கிட்டு அங்கே போனேன். அப்போ போகப்ப அந்த ட்ரோலி இருக்கலாம், ட்ரோலியில ட்ராலி இல்லைன்னா ட்ரோலின்னு சொல்லுவோம். அதுல வந்து இது இருக்குது, பாக்ஸ் அட்டைப்பெட்டியோடு இருக்குது. நான் எடுத்து பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா இங்க இருந்து ஹஸ்பண்டை கூட்டிட்டு போகும்போதே சொன்னாங்க, நம்ம வந்து வீட்டு சாதனங்கள் வந்து நிறைய நாள் ஆயிடுச்சு, கொஞ்சம் பல்கா வாங்குறதெல்லாம் நிறைய நாள் ஆயிடுச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் இது வாங்கினேன் அது வாங்கினேன்னு காணிச்சிட்டு இருப்பேன். அப்போ சொன்னாங்க, ஒரு 5000க்கு நான் இன்னைக்கு உனக்கு சாதனம் வாங்கி தரேன், நீ ஒரு மாசத்துக்கு கணக்கு பண்ணி நீ வாங்கிடு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் நினைச்சேன் 5000 என்ன, எனக்கு 5000லாம் அந்த மாதிரி எல்லாம் ஆகாது ஒரு மாசத்துக்கு. ஏன் இது பண்ணி, அதாவது மிளகு சாதனங்கள் எப்பவுமே நமக்கு ஸ்டாக்கா இருக்கும். அல்லாம வந்து இந்த மேகி ஐட்டங்கள், பாயசத்துக்குள்ள ஐட்டங்கள் இதெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா ஏற்கனவே இருக்குது, இல்லை கொஞ்சமா தான் வாங்க வேண்டியிருக்கு. 5000 அப்ப மனசுல இருந்துச்சு 5000 ரூபானா ஆகாது, சரி போகணும். ஆனா வந்து ஆயில் வந்து 5 லிட்டரா வாங்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம். அது வந்து போன வீடியோல எல்லாம் நான் காணிச்சிருப்பேன், ஒரு 5 லிட்டர் ஆயில் வாங்கினேன் அப்படின்னு. அது அங்க கேரளால இருக்கப்ப எப்பவுமே 5 லிட்டர் தான் வாங்குவோம். இங்க வந்ததுக்கு அப்புறம் வாங்கவே இல்லை. ஏன்னா கொண்டு வரதுக்குள்ள நமக்கு வந்து கார் இல்லாததுனால 1 லிட்டர் 1 லிட்டர் பாக்கெட்லன்னா 2 லிட்டர், 1 லிட்டர்ல 2 அந்த மாதிரி தான் எடுத்துருப்பேன். அப்போ அன்னைக்கு வந்து அந்த ட்ராலியில இது இருக்குது. நான் வந்து பார்த்துட்டு இது என்ன இதை எடுத்து வச்சிருக்கிறேன்னுட்டு அவங்களும் பார்க்க அவங்க சிரிக்காங்க, நீ என்ன கேட்டால அப்படின்ட்டு. அப்போ நான் ரேட்டை பார்த்தேன் 1875. அப்போ எனக்கு வந்து மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா நம்ம வந்து இங்கே சாதனம் வந்து பல்காக வாங்க போகிறோம், அது கூட இதே நம்ம பில் போட்டு கொண்டு போனால் வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் சொன்னேன். நான் வந்து அந்த இடத்துல வச்சே உடனே நான் வந்து நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் போட்டு பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை விட அது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் 56 ரூபா குறவு, இங்கே 56 ரூபா கூட அந்த ரேட்டில் இருந்தது. அப்போ ஹஸ்பண்ட் சொன்னாங்க பெரிய ரேட்டு வித்தியாசம் இல்லை, நீ எடுத்துரு அப்படின்ட்டு. அதனால எனக்கு வந்து மனசு கேட்கல, இப்போதைக்கு வேண்டான்ட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா வேண்டான்னு வச்சாலும் அது அரகுற மனசு தான். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரே எண்ணம். ஆனால் நான் சொன்னேன், எனக்கு சேலரி வந்ததுக்கு அப்புறமா நான் அதை வாங்கிடுவேன், இப்போ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் சொன்னாங்க பெரிய சேலரி அப்படின்ட்டு லைட்டாக கிண்டல் பண்ணிட்டு வந்தாச்சு. வந்து ஒரு 7 நாள் ஆன உடனே நான் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு அந்த மாடல் நல்லா பிடிச்சிருக்கு. ஆனால் வந்து அது 2.75 லிட்டர், நான் 3.75 லிட்டருக்குள்ளது நான் வந்து இல்லை சர்ச் பண்ணி பார்க்க என்ன ரேட்டு வருதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்போ 3.75 லிட்டருக்குள்ளதை பார்த்தீங்க அப்படின்னா 2050 ரூபா, 56 ரூபா. அதில் வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. இப்போ அதை அடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா 2250 ரூபா அந்த மாதிரி ஆகுது. அப்போ சரி நம்ம வந்து ஆர்டர் கொடுத்த உடனே 52,050. அப்போ முக்கால் லிட்டரு 1 லிட்டர் வித்தியாசத்துலேயே இவ்வளோ ரூபா. இங்கே வந்து 800 சில்லறை, 150, கிட்டத்தட்ட 200 சில்லறை ரூபாய் வித்தியாசம். அப்போ அதை விட நம்ம 3.75 வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு சம்பளத்தில் நான் வந்து ஆர்டர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு சம்பளத்தில் வாங்குறதுக்கு ஆசைப்பட்டு நான் வந்து ஆர்டர் கொடுத்தேன். சூப்பராக வந்தது. ஃப்ளிப்கார்ட்டில் தான் கொடுத்தேன். கொஞ்சம் பயமாக இருந்தது, டேமேஜோ கிராக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோ அப்படின்னு பார்த்தேன். ஒரு கிராக்குமே இல்லை, சூப்பராக இருந்தது. ஆனால் இதில் வந்து இருக்குது அடப்பு மூடி இல்லாமல் இருக்குது. இந்த மூடி இதுக்கு அவசியம் இல்லை, கிளாஸ் மூடி வச்சிருந்தா நல்லா தான் இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, அடப்பு இல்லாமலாம் இருக்குது. 1200 ரூபாயில இருந்தே இருக்குது, 1200ல இருந்தே இருக்குது. ஹஸ்பண்ட் வந்து எப்படின்னா எப்போனாலும் அடப்பு உள்ளது வாங்கிட்டா நல்லது அப்படின்ட்டு அப்போ அது வாங்கினேன், நல்லதுதான். அதனால இன்னைக்கு இதில் தான் நம்ம வந்து கிரேவி வைக்க போகிறோம். சிக்கன் வந்து பிரியாணி தான் தனித்தனியாக, கிரேவி தனியாக, இது பிரியாணி தனியாட்டு செய்ய போகிறோம். அது வந்து குக்கரில் செய்திடலாம். குக்கரில் வந்து ரெட் கலர் குக்கர் நீங்கள் பார்த்துருப்பீங்க அடிக்கடி, அதில் தான் நான் பிரியாணி செய்வேன். அதில் செய்தால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அதுக்கப்புறமா ப்ரெஸ்டீஜில் வந்து ஒன்று வாங்கினேன். அது வந்து ஏற்கனவே கேரளாவில் வந்து வெஜ்ஜு பிரியாணி செய்யப்போ வந்து நமக்கு அது வந்து அடி பிடிச்சிட்டு அந்த பயம், அதனால பிரியாணி செய்யப்போ அதை அடி பிடிச்சிட்டுனா போக்கு. அதனால அதில் செய்யாமல் நம்ம ரெட் கலர் குக்கரில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டு தான். அந்த மாதிரி என் சம்பளத்தில் இந்த பொருளை வாங்கையில எனக்கு நல்ல ஹாப்பி. பாருங்க சூப்பராக இருக்குது உங்களுக்கு. ஆனால் நல்ல வெயிட்டு. அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் இருக்க அன்னைக்கு தான் வந்தது. அப்போ வந்து நான் வந்து சிஓடி தான் பண்ணியிருந்தேன். நான் வந்து பெய்ட் பண்ணதல்ல, ஜிபே ஒன்றும் பண்ணலை. சிஓடிக்கு வந்திருந்து எடுத்து கொடுக்கப்ப ஹஸ்பண்ட் அதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் எப்படி கொடுத்துருந்தேன் அப்படின்ட்டு. அப்போ நேற்றுக்கு தான் என்கிட்ட சொன்னால் அதுக்கிடையில வந்துட்டா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா நேற்றுக்குன்னா ஒரு 2-3 நாளையில இது வந்துடும். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து டக்குன்னு வந்துடும். மீஷோவில் தான் இப்போ டைம் ஆகுது. அந்த மாதிரி கொடுத்துட்டேன். அது ஒரு ஹாப்பி. அதனால நம்ம இன்னைக்கு பிரியாணி செய்திடலாம். அப்புறம் இன்னொரு ஹாப்பியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து நம்ம வந்து வீட்டிலலாம் வந்து நம்ம வேலைக்கெல்லாம் போகப்ப நமக்கு வந்து நிறைய நகை செய்யணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அதில் நான் செய்தேன். ஒரு 2 மோதிரம் செய்தேன், ஒரு செயின் செய்தேன், அதுக்கப்புறமா ஒரு பிரேஸ்லெட் செய்தேன், கம்மல் செய்தேன், இந்த மாதிரிலாம் செய்தேன். அதெல்லாம் வந்து அந்தந்த நம்ம கல்யாணம் பண்ணக்கூடிய டைம்ல எல்லாம் பழசெல்லாம் நம்ம கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அந்த மாதிரி செய்தோம். அதில் இந்த ஒரு மோதிரம்னு ஒரு ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெட்டு வந்து அதில் நல்லா ஃபேமஸாக இருந்தது. அப்போம்னா அது ஃபர்ஸ்ட் டைம் நான் வேலைக்கு முன்னே ஃபர்ஸ்ட்ல அந்த நேரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்து 450 ரூபா. இது வந்து செய்கூலி சேதாரம் எல்லாமே சேர்ந்து எனக்கு 900 தான் ஆயிடுச்சு. ரெண்டு அப்போ 450 கூட இருக்காது, 400 ரூபான்னு தான் நினைக்கிறேன் ஒரு கிராம். அப்போவே இதெல்லாம் செய்து நல்லா கஷ்டப்பாடாக இருக்கும். அதில் வந்து இந்த ஒரு மோதிரமும் நான் செய்திருந்தேன். இந்த ஒரு மோதிரத்தை எப்பவுமே என் கையில் கிடக்கும். என் கல்யாணம் முடிஞ்ச அன்னையிலேருந்து இன்னைக்கு வரை கிடக்கும். இப்போ என்னாச்சு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு அடகுல போயிட்டு 2-3 பொருளை சேர்ந்து போகப்ப நமக்கு அதை எடுக்கிறதுக்கு மீட்டு எடுக்க. ஆனால் எப்பவுமே சின்ன ஐயோ இந்த கம்மல் இந்த இது நம்ம கையில் அதுக்கு வேற ரிங் இருக்குது, அதில் இது அப்படி இருந்தது நம்ம செய்தது, இதை எப்பவுமே நம்ம அழிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டு தான். ஏன்னா எல்லாம் அழிச்சதுனால இதை வச்சுடணும் அப்படின்னு. அதுக்கப்புறமா அதை தான் இன்னைக்கு காலையிலேயே போய் பேங்க்ல போய் இங்கே கூட என்ன ரெண்டு மோதிரம்லாம் உண்டு. இந்த ஒரு மோதிரம் இருக்குது, இது ஒன்று. அதுக்கப்புறமா இந்த ஒரு பச்சை ஸ்டோன் பாருங்க, பச்சை ஸ்டோன். அந்த ஸ்டோனை வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நான் ஒருக்க சொல்லியிருந்தேன், நான் வந்து ஒரு சீட்டு வச்சு நடத்தினேன், சிம்பிளான ஒரு குறைஞ்ச அமௌண்ட் சீட்டில் அதில் வந்து நான் எடுத்தேன். இனி இதெல்லாம் அந்த மூணு மோதிரமும் சேர்ந்து ஒருக்கா அடகு போச்சு, வேற ஒரு பொருளுக்கு கூட. அதெல்லாம் இன்னைக்கு எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அது வந்து எடுத்தேன். இந்த மூணு மோதிரமும் எடுத்து வந்தேன். அதே எனக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த மோதிரம் தான். இந்த மோதிரம் அதில் இருக்குன்னே எனக்கு மறந்தே போச்சு. எனக்கு இப்படி ஒரு நான் ரெண்டு மோதிரம் மட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை எடுத்துடலான்னு போனேன். இங்கே போச்சுல அவர் இதையும் எடுத்து தரேன்னு எனக்கு ஷாக் ஆகிட்டு, பரவாயில்ல அப்படின்னு. இதில் கொஞ்சம் சின்ன சைஸ் தான், ஆல்ரெடி நமக்கு கொஞ்சம் பெரிய மோதிரங்களும் இருக்குது எனக்குள்ளது. இது பிள்ளைங்களுக்கு போட்டு அழகு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக, அவங்களுக்கு சர்ச்சுக்கெல்லாம் போடப்போ நல்லாயிருக்கும், அவங்களுக்கு கைக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதையும் அடகு வச்சுட்டேன். அப்படி எனக்கு வந்து இந்த மோதிரம் வந்து எனக்கு அன்னைக்கு நான் செய்ததுல எனக்கு பெரிய ஹாப்பியாக இருந்தது. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கல் வச்ச கம்மல் தான் நல்லா ஃபேமஸாக இருக்கும். எதை செய்தாலும் கல் இருக்கும் அதில். இப்போல்லாம் கல்லே என்னமோ என்ன, நானும் கல் எடுக்கிறதுல என் ஹஸ்பண்டுக்கும் கல்லெல்லாம் பிடிக்காது. என்னென்னா நம்ம வந்து விற்கப்ப வந்து கல் ப்ராப்ளம் நிறைய வருது நமக்கு. கல்லுக்கு ஒரு ரேட்டு, அன்றைக்கி ஒரு பொருளை நம்ம ஏலம் பிடிச்சது எல்லாம் கொடுக்க போவப்ப அதுக்கு கல்லுக்கு மட்டுமே 2100 ரூபாய் ஏதோ குறைச்சாங்க. அதனால என்னமோ அப்படியே விட்டுட்டேன் நான். கல்லுக்கு இதெல்லாம் இல்லை, அன்னைக்கு செய்ததுனால அது இருக்குது. சரி ஓகே, அது ஒரு ஹாப்பி. நம்ம நேராக இனி வந்து நம்ம கிச்சனுக்கு போயிடலாம், பிரியாணி செய்திடலாம். பட்டு பட்டு பட்டுன்னு செய்யணும், நிறைய டைம் ஆகிட்டு முக்கால் மணிக்கூர் தான் இருக்குது. ஹஸ்பண்ட் வேற இங்கே அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க. போயிட்டு வரதுக்கு முன்னாடி ஒரு முக்கால் மணி நேரத்தில் பிரியாணி செய்யணும். அதுக்கு வந்து சிம்பிளான மெத்தடில் டக்கு டக்குன்னு செய்யக்கூடிய ரீதியில் நான் வந்து இன்னைக்கு பிரியாணி செய்திடலாம். அதுக்கு வாங்க, அது என்ன டக்கு டக்குன்னு அது என்ன மாடல்னு எல்லாம் எல்லா டெக்னிக்கும் நமக்கு இருக்கும் மனசில். சரி ஓகே, நம்ம கிச்சனுக்கு போயிடலாம்.
இங்கே என்னென்னா நம்ம வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கொஞ்சமாக வந்து பெப்பர், கொஞ்சமாக வந்து மிளகு பொடி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக சால்ட், இவ்வளோ தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ரெண்டாவது நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இதை லைட்டாக ஒரு ஆஃப் ஃப்ரைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா முக்கால் ஃப்ரை, அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான். அந்த வேலை நடக்குது. இங்கே வந்து ஆனியன் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஆனியன் வந்து ரேட்டு குறவாக இருந்தது, 50 ரூபாய்க்கு 3 கிலோவாக இருந்தது. நானும் தெரியாமல் வாங்கிட்டேன். அது வந்து இந்த மாதிரி அர்ஜென்ட்டுக்கு நமக்கு கிரேவியும் செய்யணும், நமக்கு பிரியாணியும் செய்யப்போ நல்ல பாடு. சின்ன ஆனியன் ஆனையினால என்ன ஆனாலும் பெருசாக இருக்க இதுதான் நல்ல எண்ணெய் அதுக்கப்புறமா தோணுச்சு. ஆனாலும் அது எப்படி இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணி அதை வந்து கழுகி அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா தக்காளி வந்து விலை நல்ல குறைஞ்சிட்டு அதனால பிரியாணிக்கு வந்து நிறைய தக்காளி போட்டு இன்றைக்கி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தக்காளியும் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நம்ம வதக்கணும் அப்படின்னா கம்ப்ளீட்டாக, அதாவது கண்டிப்பாக நமக்கு வந்து டைம் ஆயிரும். அப்புறமா ஹஸ்பண்டுக்கு 1 மணி 1:15 சாப்பாடு கொடுக்கணும். அப்போ என்ன நான் சொன்னே போல் முக்கால் மணிக்கூரில் கொஞ்சம் நேரம் போயாச்சு. அப்போ நினச்சேன் எல்லாமே நம்ம மிக்சியில் போட்டு அடித்து அதுக்கப்புறமா நம்ம பிரியாணி செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக கிரேவிக்கும் அப்படி தான் கட் பண்ண எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து கிரேவிக்கு வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சாரி, கிரேவிக்கு இல்லை, பிரியாணிக்கு. அப்போ பிரியாணிக்கு வந்து நம்ம அரைச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால அதை வந்து நல்லா வதங்க விடாமல் விட்டுறக்கூடாது. அது வந்து ஆனாலும் நல்லா கொதிச்சு அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனைலாம் போகும். நம்ம வந்து ஸ்பீடாக நிற்கிறதுனால ஒரேடியாக செய்திடவும் கூடாது.
நான் சொன்னே போல் அது நல்லா வதங்கணும். அப்போ வந்து இங்கே வந்து நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெய் வந்து 2 டீஸ்பூன் தான் ஆட் பண்ணேன். இதுக்கு கூட நம்ம கோகனட் ஆயில் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். கோகனட் ஆயில் வந்து இல்லை, அதனால இன்றைக்கி சன்ஃப்ளவர் தானே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸ்பைசஸ், அதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயில் எல்லாம் சேர்த்து இந்த பேஸ்ட்டும் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது நல்லா வதங்க விட்டுக்கிட்டேன். வதங்க மீன்ஸ் வந்து நல்லா வத்தணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வற்றிட்டு, அதாவது அந்த ஸ்மெல்லெல்லாம் நமக்கு போயிடும், பச்சை ஸ்மெல்லே போயிடும். அதில் நம்ம அரைச்சி செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு தாட்டே நமக்கு வேண்டாம். இல்லை மல்லி எல்லாம் அதுக்கப்புறமா புதினாலாம் அரைச்சி சேர்க்கணும்னா கூட நம்ம வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். இதில் வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறமா சில்லி பவுடர், மல்லித்தூள், கொஞ்சமாக வந்து ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிட வேண்டியதுதான். இங்கே வந்து வாய்ப்பாக கொஞ்சம் தண்ணி வந்து சூடாக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து 4 கிளாஸ்க்கு தான் நான் செய்ய போகிறேன். அதனால் 8 கிளாஸ் தண்ணி வந்து 8 கிளாஸ் நெய் ஆட் பண்ணலை, இன்றைக்கி 7 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணேன். அது கரெக்டாக இருந்தது. அதுவும் இதில் ஆட் பண்ணி அதுவும் கொதிக்க விட்டுட்டேன். அங்கே வந்து நம்ம ஃப்ரை பண்ணால் ஆயில் இருந்தல, அந்த ஆயிலே நம்ம கிரேவி செய்யணும் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு அதில் வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிட்டு திருப்பி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் இருக்கலாம். சாரி, இது கூடயே இஞ்சியும் பூண்டும் வந்து இதில் பேஸ்ட் ஆகிக்கிட்டேன். நம்ம வந்து தக்காளியும் ஆனியனும் அரைக்கும் போதே, அதாவது நான் சொன்னே போல் சிம்பிள் வேலை, நம்ம பல மெத்தடை நம்ம படித்து வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக பெட்டு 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 நான் வந்து செய்து இந்த நேரத்துலேயே ஹஸ்பண்ட் வந்தாச்சு, வந்துச்சு சாப்பாடு போடுன்னு. நான் சொன்னேன், என்ன பாருங்க நான் வந்து பிரியாணி செய்யும் பார்த்துடுங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அந்த மாதிரி. அடோ ஆண்டவரே, 1.15 ஆயிடுச்சு. நான் நல்ல காலம் வரச்சில பப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா ஏத்தம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ நான் வீட்டில் இருக்கேன், என்னால் நான் சொன்னேன் ஒரே ஒரு பப்ஸ் எனக்கு வாங்கிட்டு வாங்க, அதுவும் ஒரு கடையில் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ நம்ம நீ மட்டும்தானே இங்கே மனுஷன், வேறு ஆளே இல்லைன்னு 5 பப்ஸு, அதுவும் வந்து முட்டை பப்ஸ் இல்லையா, சிக்கன் பப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்போ வந்த உடனே ஐயோ பசியில் எதாவது சத்தம் போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு பழமும் சாப்பிட்டு அந்த பப்ஸையும் தின்னு கொஞ்சம் தண்ணியும் குடிச்சிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்துடுங்க, நான் பெட்டு பெட்டுன்னு செய்து வந்துடுறேன் அப்படிங்கிறதுக்காக அவங்கள்ட்ட அப்படியே சாதனைப்படுத்திட்டு லாஸ்ட்டில் சாப்பிட்டுக்கிட்டு லைட்டாகவே போட்டாங்க பப்ஸும் ஏதோ. அதுக்கப்புறமா நான் வந்து செய்துக்கிட்டு அவங்களுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி தான் நம்ம வந்து சிக்கனை வந்து எப்போவுமே ஃப்ரை பண்ணிக்கிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை செய்திருந்தேன், அதுக்கு கிரேவியும் செய்திருந்தேன், நல்லா இருந்தது. இது ஷார்ட் வீடியோவுக்கும் நான் ஆட் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக செய்து பாருங்க. இதனுடைய லிங்க் இருந்தால் நான் கொடுக்குறேன். அது வந்து என்ன நீங்கள் நான் வாய்ஸ் கொடுக்க உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி எல்லாமே வந்து சாப்பிட்டு கொடுத்து வந்து கேரளா அங்கே நான் பெட்ரோல் பங்க்ல அங்கே அந்த வீடியோ. பாய்.